சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் சர்வசதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த நாளிலும் தேவன் சுவிசேஷம் சொல்லும்படிக்கே, சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தார். நாம் பார்த்திருக்கிறோம். ஆம், தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலும் வேதத்தில் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த உடனே ஆவியானவர் பிசாசானவனால் சோதிக்கப்படும்படிக்கு வனாந்தரத்திற்கு அழைத்து சென்றதை நாம் பார்க்கிறோம். வனாந்தரத்துக்கு அழைத்து சென்று அவனால் சோதிக்கப்பட்டு அவர் சோதனைக்காரனை மேற்கொள்ள வேண்டும். அப்படியாக 3 சோதனையும் அவர் ஜெயித்தார். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவார். பிசாசானவன் அவரிடத்தில் சொல்லுவான், என்னை பணிந்து கொள், இந்த ராஜ்யத்தை உமக்கு தருவேன். இன்றைக்கும் அவனை பணிந்து கொள்கிற ஒரு கூட்டம் உண்டு. அந்த கூட்டத்துக்கு அவனிடத்தில் உள்ள அவனுடைய ராஜ்யத்தை தருவான். அவனிடத்தில் உள்ள ராஜ்யம் என்ன? பாதாளம் அவனுக்கு சொந்தமான ராஜ்யம். பூமியில் அவனுடைய குடியிருப்பும் இருக்கிறது. அதனால் பூமியில் வாழும் பொழுதும் செழிப்பாக வாழ வைத்து அதனுடைய முடிவு பாதாளம், அவனுடைய ராஜ்யம். இதுதான் அவனை பணிந்து கொண்டு அவனை வணங்குகிற ஒரு கூட்டத்திற்கு சொந்தமானது. பூமியில் அவர்களுக்கு செல்வ செழிப்பு தேவையெல்லாம் கிடைக்கும், சகல நன்மையும் கிடைக்கும். ஆனால் முடிவோ பாதாளம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. மத்தேயு 4 அதிகாரம் எடுத்து நீங்கள் வாசித்தீர்களானால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடி நாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியோர் நாமத்தை ஸ்தோத்தரித்து தொழுது கொள்ளும் பொழுது, பணிந்து கொள்ளும் பொழுது அவர் சொல்லுகிறார், அவரை பணிந்து கொண்டால் அவரும் ஒரு ராஜ்யம் தருவார். அந்த ராஜ்யம்தான் பரலோகம். ஸ்தோத்திரம். தேவன் எங்கு இருக்கிறாரோ அதுதான் பரலோகம். கிறிஸ்து நம்மோடு பூமியில், அவருக்குள் நாம், நாம் அவருக்குள், அவர் நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும் இருக்கும் பொழுது இந்த பூமியில் பரலோக ராஜ்யம் இருக்கும். அவர் இரண்டாம் வருகையோட முடிவில் எடுத்துக்கொள்ளப்படுவார் என்றால் அவருக்குள் இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். தேவன் எங்கு இருக்கிறாரோ அதுதான் பரலோகம். பூமியில் நாம் உயிர் வாழும் பொழுது கிறிஸ்துவுக்குள் இருந்தால் கிறிஸ்து இருக்கிற இடம் பரலோகம். அப்படியாக என்னை பணிந்து கொள், நானும் உனக்கு ராஜ்யம் தருவேன். அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பணிந்து கொள்ளும் பொழுது அவர் நமக்கு கொடுக்கிற ராஜ்யம்தான் நித்திய ஜீவன். அப்படியாக தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து முதலாவது சுவிசேஷம் யாருக்கு அறிவித்தார் என்று பார்த்தோமானால், முதலில் பாவம் செய்த மனிதனுக்குத்தான் முதலில் சுவிசேஷம். முதலில் பாவம் செய்த முதலில் பாவம் செய்தவனுக்குத்தான் முதல் சுவிசேஷம். அப்போ முதலில் பாவம் செய்த மனிதன் யார், முதலில் பாவம் செய்தவன் யார் அப்படி ரெண்டா நீங்க பிரித்தீர்களானால், முதலில் பாவம் செய்தவன் லூசிபர், பாவம் செய்த மனிதன் ஆதாம். அப்ப முதலில் பாவம் செய்தவனுக்குத்தான் முதலில் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. முதலாவது அவனுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார். ஏனென்றால் அவர் சுவிசேஷம் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை. சர்வ சிருஷ்டிக்கும் என்றால் முதலாவது நாளைக்கு அவன் வந்து நியாய தீர்ப்பில் கேட்கக்கூடாதே, எனக்கு நீர் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே என்று கேட்க கூடாதல்ல. அதற்காகவே முதலாவது அவனுக்கு சொன்னார். அதவும் பூமியில் அல்ல, மலையில் கொண்டு போய். எல்லாரும் பிசாசானவன் அவரை மலைக்கு கொண்டு போனான் என்று நினைப்பீர்கள். ஆனால் தேவன் கொண்டு போவதற்கு, அவனால் கொண்டு போகப்படுவதற்காகவே அந்த நிகழ்ச்சியை உருவாக்கினவர். அப்படியாக அவனுடைய குடியிருப்பு முதல் வானம். அதனால்தான் அங்கிருந்து அவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் நான் தான், என்னை பணிந்து கொள் என்று அவர் அவனுக்கு சொன்னார். தூதன் என்றாலே தொழுது கொள்ளுகிறவன் பரலோகத்தில். அப்படியாக அவனுக்கு முதல் சுவிசேஷம் அவனுக்கு சொன்னார். சரி, 40 நாளும் கடந்து பூமிக்கு வந்து விட்டார். பூமிக்கு வந்தவுடன் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறார். இவனுக்கு சொல்லிவிட்டார். வேதத்தில் பார்த்தீர்களானால் ஏரோதை குறித்து இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது ஏரோதிடத்தில் சாஸ்திரிகள் போவதை நாம் பார்க்கிறோம். சாஸ்திரிகள் போய் யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார், அவரை பணிந்து கொள்ளும்படி வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். தேவன் நட்சத்திரத்தின் வழியாக சாஸ்திரிகளை கடந்து வர பண்ணினார். கீழ் திசையிலிருந்து இந்தியாவிலிருந்து போனதாக வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியாக இஸ்ரேலுக்கு கீழ் திசையிலிருந்து நம்ம நாட்டிலிருந்து போனதாக சொல்லப்படுகிறது. சரி, அப்பொழுது இவர்கள் நேராக தன்னை வழிகாட்டி வந்த நட்சத்திரத்தை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் நேராக ஏரோது ராஜாவுடைய அரண்மனைக்கு சென்று விட்டார்கள். காரணம், யூதருக்கு ராஜா அங்கு பிறந்திருப்பார். ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளோ தூரம் நடத்தி வந்த நட்சத்திரத்தை விட்டுட்டு இவங்க போனது மகா தப்பு அப்படின்னு சொல்லி அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கிறோம். தேவனுடைய ஜனமே, நாம் கவனிக்க வேண்டிய பிரதானமான ஒன்று, பிள்ளை பிறந்திருக்கிறது, நாங்கள் பணிந்து கொள்ளும்படி வந்திருக்கிறோம் என்று அவனுக்கு சொல்லும்படிக்கு தேவன் முதல் வாய்ப்பை ஏரோதுக்கு தருகிறார். ஏரோதுடைய காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். அவன் சந்ததியே ராஜாவாகுவதற்கு அவனுக்கு விருப்பம் இருக்காது என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அங்கு சொல்லுகிறார் ஒரு வாய்ப்பு. எப்படி லூசிபருக்கு உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள் என்று சொல்லுகிறாரோ, அவர் ஒருவருக்கே ஆராதனை செய் என்று சொல்லுகிறாரோ, அப்படியாக ஏரோதுக்கு சொல்லுகிறார். சாஸ்திரிகள் வழியாக பிள்ளையை பணிந்து கொள்ளும்படி வந்திருக்கிறோம். அப்ப இவன் என்ன பண்ணியிருக்கணும்? நானும் வருகிறேன், நானும் உங்களோடு பணிந்து கொள்கிறேன்னு சொல்லி வந்திருந்தால் அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்றைக்கு அவன் சொல்லுகிறான், பிள்ளை இருக்கும் ஸ்தலத்தை நீங்க போங்க, கண்டுபிடித்து தொழுது கொண்டு வாங்க, நான் பிறகு வருகிறேன்னு சொல்லுகிறான். எனக்கு வந்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் அவன் கொல்ல எத்தனிப்பது தேவனுக்கு தெரியும். இன்றைக்கு யாருக்குள் தேவன் இருந்தாலும் அவர்களை அழிக்க நினைப்பதுதான் பிசாசானவனுடைய தந்திரம். ஒருவனுக்குள் கிறிஸ்து உருவாவதற்காக தேவன் அவ்வளவு கஷ்டப்பட்டார்.
அதற்காக சிலுவையில் அவர் பட்ட பாடுகள் நாம் சொல்ல முடியாதவைகள். ஆனால் ஒருவனுக்குள் கிறிஸ்து உருவான பின்பு அவனை அழிப்பதற்கு சத்துரு கொண்டு வருகிற தந்திரமோ மகா கொடுமை. ஆனால் அவை எல்லாவற்றினின்றும் அவனை விடுவிக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். சரி, இன்றைக்கும் பாருங்கள், லூசிபருக்கு ஒரு வாய்ப்பு, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொள் என்று சொல்லி. ஏரோதுக்கு ஒரு வாய்ப்பு, பிள்ளை பிறந்திருக்கிறது, பிள்ளையை வந்து பணிந்து கொள் என்று சொல்லி. அவனும் என்ன பண்ணிவிட்டான்? அந்த கிருபையை இழந்து விட்டான். இன்றைக்கும் மரியாளும் யோசேப்பும் இருவரும் எகிப்துக்கு போகும்படி தேவன் சொல்லுகிறார். அவர்கள் எகிப்துக்கு சென்ற பின்பு அங்கு சொல்லுகிறார், பிள்ளையை கொல்ல நினைத்தவன் மரித்து போனான், பிள்ளையை கூட்டிக் கொண்டு ஊருக்கு போங்கள், எருசலேம் போங்க சொல்லி தேவன் சொல்லுகிறார். பார்த்திருக்கிறோம். இன்றைக்கும் தேவனுடைய ஜனமே, ஒருவனுக்குள் கிறிஸ்து உருவாகி கிறிஸ்து அந்த மனிதனிடத்திலிருந்து வெளிப்படுவதற்கும் பாடுகள் இருக்கிறது. வெளி வந்த பிறகு பிள்ளையை கொல்ல தேடுகிற அநேக ஏரோதுக்களும் இருக்கிறார்கள், வெளியிலும் சரி. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்து உலகத்துக்கு நம்மிடத்திலிருந்து வெளிவதற்கு நம்முடைய சரீரம்தான் இன்றைக்கு ஒரு ஏரோதுக்கு ஒப்பனையாகவும் உலகத்தின் அதிபதியான விழுந்து போன தூதனானவனுக்கு ஒப்பனையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த சரீரத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இது உலகத்தின் அதிபதிக்கு சொந்தமானது, நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லி சர்ப்பத்திடம் சொல்லுகிறார். அவனுடைய தூதனாக வந்த சர்ப்பத்திடம் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று. இப்பொழுதும் தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு ஒருவனுக்குள் கிறிஸ்து வளருவதற்கு இந்த நம்முடைய சரீரத்துக்கு சொந்தமான அநேக சத்துருக்களுடைய தந்திரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உருவாவதற்கும் உருவான கிறிஸ்து வெளியே வருவதற்கும் தடையாக இருக்கிறது. அதற்காகத்தான் தேவனை பணிந்து கொள் என்று சொல்லுகிறார். தேவனுடைய ஜனமே, இந்த சத்தியத்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகள் சற்று நிதானிப்போம். நாம் தேவனை தொழுது கொள்ளும்படி நம்முடைய சிரசை தேவனுடைய பாதத்தில் தாழ்த்துவோம். ஏனென்றால் சத்துருவை பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் பிதாவுடைய வலது பார்சத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அமர்ந்திருப்பார். சத்துருவை பாதப்படியாக்கி போட்ட பின்பு உபாகமம் 4:7 தொழுகிற போதெல்லாம் சயமாக வருவேன் என்று சொன்னவர் வந்து விடுவார். அவர் நமக்குள் வாசம் பண்ண வந்து விடுவார். இன்றைக்கும் இந்த சரீரம் தேவனுக்கு பிரியமானதை செய்வதை நினைக்கும் ஆத்துமா, அதற்கு சரீரம் தடையாக வந்துவிடும்.
எப்பொழுதும் நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் நம்மிடத்தில் இருக்கும், நன்மை செய்வதோ நம்மிடத்தில் இருக்காது. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல, எனக்குள் வாசம் பண்ணுகிற பாவமே என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் நம்முடைய தனி ஜெபத்தில் பணிந்து கொள்ளுவோம். நம்முடைய தனி அறையில் தேவனை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வோம். வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவியிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்கள் எப்பொழுதும் பரிசுத்தாவிக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக நான் தேவனை வணங்கும்படி, ஒரு லீதியாளைப் போல தேவனை வணங்கும்படி அவருடைய பாதத்தை சிரசில் அவருடைய பாதத்தில் நம்முடைய சிரசை தாழ்த்துவோம். இன்றைக்கு நம்மிடத்தில் விதைக்கப்பட்ட வார்த்தையாகிய கிறிஸ்து வெளியே வர முடியும். கிறிஸ்து நமக்குள் உருவாகி நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். இதற்காகத்தான் கிறிஸ்து பூமிக்கு வந்தது. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழுகிறார் என்று சொல்லி. கிறிஸ்து உள்ளே இருப்பதற்கு அநேக தடை. அதை நாம் ஜெயித்தோமானால் வெளியே வந்துவிடலாம். கிறிஸ்து வெளியே வந்ததுக்கப்புறம் பிள்ளையை கொல்ல நினைக்கிற ஏரோது சாக வேண்டும். அதற்குத்தான் இந்த சரீரத்தை நாம் பாதப்படியாக்கி போடுகிறோம். கிறிஸ்து வெளியே வந்து நாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டோமானால் ஒருவனும் அவருக்கு முன்பதாக எதிர்த்து நிற்க முடியாது. இன்றைக்கு நம்மையும் ஒருவனாலும் தொட முடியாத அளவுக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் இந்த சத்துருவை பாதப்படியாக்கி போடுகிற ஒரு ரகசியம். சத்துரு என்றால் நாம் வெளியில் இருக்கிறவர்களையோ மற்றவர்களையோ வீட்டாரையோ நினைத்து கொள்ள வேண்டாம். நம்முடைய சரீரம்தான் நமக்கு விரோதமான கிரியைகளை செய்யும். மாம்சமும் அதனுடைய இரத்தமும். அதனால தான் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஜனமே, சற்று நாம் சிந்திப்போம். தேவன் அவருடைய சித்தத்துக்கு தடையா இருந்த ஒரு விழுந்து போன தூதனுக்கும் சரி, ஏரோதுக்கும் சரி, ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு, அவர்கள் தேவனை அறியும்படிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார் என்றால், நாமும் நம்மால் முடிந்தவரை அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு நாம் பிரயாசப்படுவோம். சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்கள் இருதயங்களை ஆள கடவுது என்று சொல்லுகிறது. விரோதம், கசப்பு, கோபம், எரிச்சல் இது தேவ பிள்ளைகளுக்கு உரியது அல்ல. நாம் முடிந்தவரை இந்த ஊழியத்தை மனரம்மியமாக முடிந்தவரை கிறிஸ்துவுக்குள் அவருடைய ஜீவனை கொண்டு எல்லாரிடத்திலும் தேவ அன்பை வெளிப்படுத்துவோம். எல்லாரும் ரட்சிக்கப்படும்படிக்கு சத்தியத்தினால் உண்டான விடுதலையை நாம் அறிவிப்போம். கர்த்தர் நம்மை விடுவித்து சாட்சியாக நிறுத்துவார். கர்த்தருடைய நாமம் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக. ஆமென்.